படையை அழித்தவனே தேவர் குலத்தை காத்தவனே திருச்செந்தூர் கடலலை ஆண்டவனே சூரன் உடலும் கெடித்தவுடன் சேவலுமையிலும் மாற சேவலை பெற்றவனே மகிலும் வாகனம் ஆகியதே மகிலும் வாகனம் ஆகியதால் விரைந்து நீயும் இருப்பாயே அவ்வை பாட்டியை சுகமாய் காட்டி தந்திடுவாய் மாங்கனி நீயும் பெற வேண்டி உலகை வரமாய் வந்தவனே அம்மை அப்பனே உலகமின்றி அண்ணனும் நமக்கு சொன்னானே அதுவும் உனக்கும் தெரியும் நீயும் எமக்காக பழனி மலையின் பக்தர் கருள அங்கு வந்தாய் கையல் நாயகி பெற்ற மதன் செல்வமுத்து குமரனவன் அழியா செல்வம் பெற்றிடவே அருகில் என்றும் இருந்திடுவாய் முருகா முருகா வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா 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 வேல் முருகா வெற்றிகள் வேல் முருகா வெற்றி வேலை பெற்றதனால் உன்னை மணியும் பக்தருக்கு என்றும் வெற்றி வெற்றி என்றோ வேல் வேல் முருகா வேல் முருகா திருப்பரங்குண்டில் கல்யாணம் தேவையானையுடன் நடந்ததுவே வாழ்க்கிட வந்தன தேவர்களும் வாழிய வாழிய வாழியவே அதிகாலை சங்கின்

ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமி அங்கே பாருங்கள் எல்லோரும் வருகின்றார் முருகா முருகா வேல் முருகா வெற்றிகள் அருவாய் வேல் முருகா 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 வேல் முருகா வெற்றிகள் வேர் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா